தமிழகத்தின் பழங்கால விளையாட்டுகளில் இன்றளவும் வாழ்ந்திருப்பவைகளில் முக்கியமான ஒன்று பல்லாங்குழி. பெண்களால் பெரும்பாலும் ஆடப்படும் இந்த விளையாட்டை முன்னொரு காலத்தில் பூப்படைந்த பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் பொழுதுபோக்குக்காக ஆடி வந்தனர். இன்று இதை அனைவரும் வேடிக்கையாக ஆடுகிறார்கள். திருமண சீர்வரிசை பொருட்களாக பல்லாங்குழியை பெறும் பழக்கம் இன்னும் சில கிராமங்களில் தொடர்கிறது. இது அதன் பாரம்பரியமான முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இருவர் விளையாடும் பல்லாங்குழி ஆட்டம் 7 குழிகளுடன் ஒவ்வொரு குழியிலும் 5 காய்களுடன் தொடங்குகிறது. முதல் ஆட்டக்காரர் தமது குழியிலிருந்து காய்களை எடுத்து சுற்றி சென்று ஒவ்வொரு குழியிலும் வைக்கிறார். இதனால் விளையாட்டின் சமநிலை மாறத் தொடங்குகிறது. அடுத்த வெற்றுக்குழி வந்ததும் அந்த குழியை துடைத்து அதன் பின் உள்ள குழியின் காய்களை முதலில் ஆடுபவர் எடுக்கிறார். இதனால் நிறைய காய்களோ அல்லது குறைந்த காய்களோ கிடைக்கும். ஒரே குழியில் 4 காய்கள் திரட்டப்படும் போது அதை பசு என்று அழைத்து அந்த குழிக்குரியவர் காய்களை எடுக்கிறார். இதனால் ஆரம்பத்தில் இருந்த 5 காய்கள் மீண்டும் முழுமையாக திரும்புவது இல்லை. விளையாட்டின் இறுதியில் தோற்றவர் கையில் 4 காய்கள் மட்டுமே இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு குழியிலும் ஒரு காய் விட்டு விளையாட்டு மீண்டும் தொடங்குகிறது. இதை கஞ்சி காய்ச்சுதல் என்று அழைக்கிறார்கள். கஞ்சி என்பது வறுமையின் அடையாளமாக விளங்கும். தோற்றவர் ஒரே ஒரு காயும் இல்லாமல் போகும்போது விளையாட்டு முற்றுகிறது. இன்றைய உலகில் விளையாட்டுகள் பொழுதுபோக்கு என்ற நோக்கில் மட்டுமே பார்க்கப்படுகின்றன. ஆனால் சங்க காலத்திலிருந்தே விளையாட்டுகள் சமூக தத்துவங்களை சுமந்து வந்தன. பல்லாங்குழி ஆட்டத்தின் மூலம் ஒரு சமத்தன்மை கொண்ட நிலையை மெல்ல மெல்ல உடைத்து ஒருவரின் செல்வம் மற்றொருவரின் கைக்கு நேரடி வன்முறை இல்லாமல் எளிதாக கிடைக்கிறது. இதன் மூலம் தோற்றவரின் இழப்பு நிரந்தரமாக்கப்படுகிறது. தனி சொத்து குவிப்பு மற்றும் அதன் விளைவாக பிறந்த வறுமையை நியாயப்படுத்தும் பண்பாட்டின் வெளிப்பாடாகவே இதை பார்க்கலாம். இன்றைய உலகில் செல்போன்கள் இல்லாத வீடுகளை காண்பதே அரிதாகிவிட்டது. குழந்தைகள் பெரும்பாலும் தொழில்நுட்ப சாதனங்களில் அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். இந்த சூழலில் பல்லாங்குழி போன்ற வீட்டிற்குள் விளையாடக்கூடிய பாரம்பரிய விளையாட்டுகளை பரிமாறிச் சொல்லுதல், அதன் வரலாற்றை கதைகளாக பகிர்வு செய்வது குழந்தைகளின் ஆர்வத்தை தூண்டி பாரம்பரியத்தை புரிந்து கொள்ளும் ஒரு தூரத்தை உருவாக்கும். பல்லாங்குழி போன்ற விளையாட்டுகள் பாரம்பரியத்தின் வழியே இணைக்கும் பாலமாக விளங்குகின்றன. அவற்றின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு புதிய தலைமுறைக்கு அவற்றை எடுத்துச் செல்வோம்.